ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீ லித்திகா பாப்பா பேசுகிறத பாருங்க, உள்ளே வாங்க.
போயிடுச்சு. ஐயோ, செத்து போயிடுச்சு.
ம் என்னாச்சு ரோசிக்கு? உடம்பு சரியில்லையா லித்திகா பாப்பா? டாக்டர்கிட்ட போகலாமா? டாக்டர் என்ன பண்ணுவாங்க ரோசிக்கு?
வயிற்று கிழிச்சி ரத்தமா வரும்.
ஆ ஆ
வாசிக்கு அப்படி வரும்.
ம் வேறு என்ன பண்ணுவாங்க?
அப்படி பண்ணிச்சு.
ம்
இப்படி பண்ணினா ரத்தம் கட்டிடும்.
ஆ ரோசி அப்போ அழுகுவாள்ல?
ம்
அழுகுவாள்ல ரோசி?
ம்
நீ நீ அழும்போது என்ன பண்ணுவ?
பரவாயில்ல, நானே சேர உட்காந்து.
அப்படி நீ அழுவியா சேரில் உட்காந்துட்டு?
ம் ம்
ரோசி அழாதன்னு சொல்ல மாட்டியா?
ம் பாபு இந்த குட்டி.
ஆ
சரோஜி, என்ன ஆச்சு?
ரோசி நல்லா மயக்கத்தில் இருக்கிறா, தூக்க மய மயக்கத்தில். ஆ
தண்ணி ஊத்திக்கலாம்.
உங்களுக்கு ஸ்கூலுக்குள்ள பால்வாடிக்கு நேரம் ஆச்சு, கிளம்பலாமா? மிஸ் தேடுவாங்க.
ஓ, ஆமா, மீனை தூக்கிட்டு போலாமா?
மீனை தூக்கக்கூடாதுமா.
ஆ, அதுக்கு.